ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Dinamalar திரை திருவிழா குட் பேட் அக்லி கொண்டாட்டம், powered by Cabin and Line Date syrup.
Pudukkottai மாவட்டம் கீரனூர் அருகே உள்ள புலியூரைச் சேர்ந்தவர் லாவண்யா, வயது 21. இவருக்கும் கண்ணாங்குடியைச் சேர்ந்த 31 வயதான மணிகண்டன் என்பவருக்கும் 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நடந்தது. இந்த தம்பதிக்கு 5 மாதங்களுக்கு முன் ஆண் குழந்தை பிறந்தது. மணிகண்டன் நாக்பூரில் பணி செய்து வருகிறார். குழந்தை பிறப்புக்காக தாய் வீட்டுக்கு சென்ற லாவண்யா அங்கேயே தங்கியிருந்தார். நேற்று முன்தினம் பாதி ராத்திரியில் கண்விழித்த லாவண்யா குழந்தையை மர்ம நபர்கள் கடத்தி சென்று விட்டதாக கத்தி கூச்சலிட்டார். தனது கழுத்தில் இருந்த சங்கிலியையும் பறித்து சென்றதாக கூறியுள்ளார். பதறிப்போன உறவினர்கள் சுற்றும் தேடினர். அப்போது வீட்டுக்கு பின்னால் இருந்த தண்ணீர் பேரலில் குழந்தையின் சடலம் கிடந்தது. குழந்தையை மீட்ட உறவினர்கள் இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் அளித்தனர். இதுகுறித்து விசாரணையை துவக்கிய போலீசாருக்கு ஆரம்பம் முதலே லாவண்யா மீது சந்தேகம் ஏற்பட்டது. லாவண்யா வீட்டை சுற்றிலும் 3 நாய்கள் உள்ளன. லாவண்யாவுடன் வீட்டில் பெற்றோரும் உறவினர்களும் இருந்துள்ளனர். இவற்றை தாண்டி எவ்வாறு முகமூடி கொள்ளையர்கள் வந்தனர் என போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். ஆனால் லாவண்யா தான் சொல்வதுதான் உண்மை என்கிற ரீதியில் பேசினார். போலீசார் தங்களது பாணியில் விசாரிக்கவும் உண்மையை ஒப்புக்கொண்டார். லாவண்யாவுக்கும் கணவர் மணிகண்டனுக்கும் 10 வயது வித்தியாசம். இது லாவண்யாவுக்கு உறுத்தலாக இருந்துள்ளது. ஆரம்பம் முதலே கணவன் மனைவிக்குள் இது குறித்து பிரச்சனை எழுந்துள்ளது. திருமணமான புதிதில் கணவனுடன் 10 நாட்கள் மட்டுமே இருந்த லாவண்யா அதன் பின் தாய் வீட்டிற்கு வந்துவிட்டார். கணவனுடன் சேர்ந்து வாழ மறுத்துள்ளார். இந்த நிலையில் குழந்தை பிறந்துள்ளது. குழந்தையை காரணம் காட்டி கணவனுடன் சேர்ந்து வாழ லாவண்யாவை உறவினர்கள் வற்புறுத்தியுள்ளனர். கணவனை பிரிந்து வாழும் லாவண்யாவின் நடத்தை குறித்தும் பேச்சு எழுந்துள்ளது. குழந்தை இருப்பதால் தானே தன்னை கணவருடன் வாழ கூறுகின்றனர். அதனால் அந்த குழந்தையை கொன்று விடுவோம் என்று திட்டம் தீட்டி குழந்தையை தண்ணீர் பேரலில் முக்கி கொலை செய்துள்ளார் லாவண்யா. குழந்தையின் கையில் உள்ள காப்பையும் அவர் கழுத்தில் அணிந்திருந்த செயினையும் அவரை மறைத்து வைத்துவிட்டு முகமூடி கொள்ளையர்கள் குழந்தையை தூக்கி சென்றதாக நாடகமாடியுள்ளார். விசாரணையில் உண்மை வெளிவந்ததை அடுத்து லாவண்யாவிடம் வாக்குமூலத்தை பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.